டொனால்டு ஜான் டிரம்ப் ஒரு பேர் கேட்டாலே உலகம் கவனம் செலுத்தும் நபர். ஒரு கட்டிடங்கள் கட்டும் குடும்பத்தில் பிறந்தவர். ஆனால் கனவுகள் அவை கோல்டன் டவர்களை கடந்தவை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து ஆறில் நியூயார்க் நகரில் பிறந்த டிரம்ப் சிறுவயதில் பள்ளியில் அடக்கத்தில் வளர்ந்தார். ஆனால் வாழ்க்கையை சீராக நடத்தும் ஆசையோடு அல்ல, அதில் பெரும் விளையாட்டு நடத்தும் ஆசையோடு வளர்ந்தார். வாட்டன் பிசினஸ் ஸ்கூல்ல படித்து தந்தையின் ரியல் எஸ்டேட் தொழிலில் கால் வைத்து மன்ஹாட்டனில் ட்ரம்ப் டவர் போன்ற வரலாற்றுச் சின்னங்களை உருவாக்கினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதுகளில் அவர் வெற்றியின் உச்சியில் இருந்தார். அட்லாண்டிக் சிட்டியில் கேசினோஸ், ட்ரம்ப் ஏர்லைன்ஸ் மற்றும் தனக்கே சொந்தமாக ஒரு உலகம். ஆனால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறுகளில் வாழ்க்கை திரும்பி பார்த்தது. கடன்கள், குறைபாடுகள், சட்ட வழக்குகள். ட்ரம்ப் சக்தி இழந்தார். ஆனால் அவர் வீழ்ந்தாலும் எழுவார். இரண்டாயிரத்து நான்கில் தி Apprentice என்ற தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் "You're fired" என்று கூறிய அந்த அழுத்தமான பாஸ் உருவம் உலகம் முழுக்க அவரை மீண்டும் பிரபலமாக்கியது. அந்த புகழ் அவர் எதிர்பார்த்ததை விட பெரிய வாய்ப்பாக மாறியது. இரண்டாயிரத்து பதினைந்தில் அவர் தன் கோல்டன் எஸ்கலேட்டரில் இறங்கி அறிவித்தார், நான் அமெரிக்க அதிபராக போட்டியிடுகிறேன். அனைவரும் முதலில் சிரித்தார்கள். ஆனால் நன்றாக விளையாடும் ட்ரம்ப் பதினாறு அரசியல் வேட்பாளர்களை தோற்கடித்து, பின்னர் ஹிலரி கிளிண்டனை தோற்கடித்து இரண்டாயிரத்து பதினாறு ஆம் ஆண்டில் அமெரிக்க அதிபர் ஆனார். அதிபராக இருந்த காலம் சாதாரணமல்ல. வரி விதிகளை குறைத்தார், சர்வதேச உடன்படிக்கைகளை கிழித்தார், ஜனநாயக மரபுகளை சோதித்தார். ஆனால் சர்ச்சைகளும் தொடர்ந்தன. ரஷ்யா தொடர்பான விசாரணை, இருமுறை பதவி நீக்கம், கொரோனா பரவல், பின்னர் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று ஜனவரி ஆறாம் தேதி அமெரிக்க கேபிடல் ஹில் மீது நடத்திய கலவரம். இரண்டாயிரத்து இருபதில் ஜோ பைடனை எதிர்த்து தோற்ற பிறகு ட்ரம்ப் அமைதியாக இல்லாமல் ட்ரூத் சோஷியல் என்ற தன் சொந்த சமூக வலைதளத்தை உருவாக்கினார். மீண்டும் பிரச்சாரங்களை நடத்தினார். அதில் இரண்டாயிரத்து இருபத்து நான்கில் மீண்டும் அறிவித்தார், நான் திரும்ப வருகிறேன். இவர் ஒரு வணிக நாயகனா? ரியாலிட்டி ஹீரோவா? ஜனநாயகத்திற்கு ஆபத்தா? மக்கள் வரலாற்றில் உள்ள இடத்தை அவருக்கே விட்டுவிடுவார்கள். ஆனால் ஒரே ஒன்று உறுதி, ட்ரம்பின் கதை இன்னும் முடிவடையவில்லை. இது இன்னும் தொடர்கிறது. வீடியோ பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் கேள்விகளுக்கும் கருத்துகளுக்கும் கீழே காமெண்ட் பண்ணுங்க.